பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கத்தானே செய்யும். ராஜேந்திர மன்னா, உன் மகன் இந்த நாட்டிலே உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக ஆழி என்று சொல்லக்கூடிய நடு சமரத்திரத்தில் இருமிடான ஒரு கோட்டை அமைத்து அதன் நடுவே அமர வைத்து உறக்கத்தில் இப்பொழுது உறக்கத்தை கலைக்கிறேன்.
மகனே சிவமணி, ஏண்டா என்ன பயமுறுத்துகிறாய்? இந்த இரும்பு கோட்டைக்குள்ளே ஈ எறும்பு கூட நுழையாது. எவனாவது இங்கு வருவதாவது எதற்கு மருந்தாடி?
சிவமணிக்கு என்னுடைய உருவம் தெரிகிறது. இந்நாட்டு மன்னன் ராஜேந்திரனுக்கு தெரியவில்லை. பூலோகத்தில் சில உயிரை கவர வேண்டும் என்றால் சில சாக்கு போக்கு சொல்லித்தான் கவர வேண்டும். அப்படி என்றால் உலகத்திலே நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதி, கொடிய வியாதி உனக்கு இறுதியை வைத்தருகிறேன்.
ரத்தினமே, நான் பெற்றெடுத்த சித்திரமே, கொட்ட மொழி வெட்டகமே.
விட்டு பிரிந்தனையோ மகனே, மகனே.
மகனே, என் அருமை
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எந்தனை எங்க விட்டு எங்கே சென்றாய்? என் மகன் என்னை விட்டு எங்கே சென்றாய்? மகனே, மகனே, மகனே.
எத்தனை துன்பங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் ஆடி தாரப்பா. என் அருமை செல்வமே, எத்தனை துன்பங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் ஆடி விரித்தானப்பா.
பிரிவாலே என்னை பாரப்பா,
சிரிப்பாலே
என்னை பாரப்பா. மகனே எங்கே சென்றா, எங்கே சென்றா, எந்தனை எங்க விட்டு எங்கே சென்றா, என் மகன் என்னை விட்டு எங்கே சென்றார். மகனே மகனே மகனே.
அடித்தாலே கடல் அலைகள் பொன் சேரலாம், உதைத்தாலே தங்கத்தை உருவாக்கலாம். எனக்கு செல்வமே, அடித்தாலே கடல் அலைகள் பொன் சேரலாம், உதைத்தாலே தங்கத்தை உருவாக்கலாம், கடைந்தாலே வெண்ணையை நெய்யாக்கலாம்,
கடைந்தாலே வெண்ணையை நெய்யாக்கலாம், வெண்ணையை நெய்யாக்கலாம்.
கடைந்தாலே.
மகனே எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்கே சென்றாய்?
என் அருமை செல்வமே, தவமாக தவங்கிடந்து வறுவினையை பெற்று பிறந்தும் பலனில்லா உன்னை பாதியிலே விட்டுவிட்டேன். நான் யாருக்கு நான் தீங்கு செய்தேன்? நல்லோர் மனதை புண்பட செய்தேனா? உற்ற நண்பனுக்கு துரோகத்தை செய்தேனா? உடன் பிறந்த சகோதரனுக்கு பாவத்தை செய்தேனா? தாய் தந்தை சொல்லை கேளாத பிள்ளையா இருந்தேனா? நடக்கும் வழியிலே நச்சுமுள்ளை வைத்தேனா? உண்ணும் பாலிலே விஷத்தை கலந்தேன். தேவாலய பூஜையை தெரிந்து அபகரித்தேனா? எனக்கு மட்டும் ஏன் மகனுக்கு மணமாலை சூடும் வேளையிலே இறைவன் என்னை பிணமாலை சூட வைத்து விட்டான்.
எஜமா
வாழ்ந்தாலும் போதும், அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர் கிணறு. இறந்த என் மகன் எழுந்து இளையனை அப்பா என்று அழைக்கப் போகிறார்.
இல்லை எஜமா, இல்லை.
விதி என்னை எங்கு கொண்டு சேர்க்கிறதோ அது அங்கு சேர்க்கட்டும்.
ஆக உத்தரவு
எடுத்துக்கொள் என் மகனை, இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டு அடைக்கலம் செய்யலாம்.
இதோ.
எடுத்துக்கொள்.
ராஜேந்திர மன்னா, நான் தான் ஆசிரியர் பேசுகிறேன்.
அசிரியரா,
இறந்த உன் மகனை எங்கெடுத்து செல்கிறாய்?
இறந்து போன என் மகன் உடலை எரிப்பதற்கு இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டு கருத்து செல்.
எரிப்பதற்கு எடுத்துச் செல்கிறாயா? உன்னுடைய மகனுக்கு திருமணம் முடிந்து விட்டதா?
திருமணமா? இதுவரை என் மகனுக்கு திருமணமே நடக்கவில்லை.
திருமணம் நடக்காமல் அவனை எரித்தாலோ புதைத்தாலோ அவனுடைய ஆவியானது அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருக்கும்.
இறைவா,
ஆகையால் அவனுக்கு உடனடியாக ஒரு திருமணத்தை நடத்தி.
இறந்து போன மகனுக்கு திருமணம், உயிரிழப்பனுக்கு ஒரு பெண்ணை பார்த்தாலே அது குறை இது குறை என்று சொல்ல காலத்திலே இறந்து போன இந்த பிணத்துக்கு யார் பெண் கொடுப்பார்?
ஏன் பெண் கொடுக்க மாட்டார்கள்? உன் நாட்டில் பேர்பாதியும் பத்து லட்சம் பொன்னும் தருவதாக நாடெங்கும் பறைசாற்றினால் எத்தனையோ ஏழை பெண்கள் வரதட்சணை கொடுமையால், சிற்றன்னை கொடுமையால், சிற்றன்னை கொடுமையால் வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்வது போல் செய், நன்மையே நடக்க.
இருந்த ஒரு மகனே இறந்து விட்டான். இனி இந்த நாடு எதற்கு? எனக்கு இந்த நகரதற்கு பொடிஞ்சதற்கு சொல்லுது. என் மகன் உயிர் பெற வேண்டுவதற்காகவே நாட்டிலே பேர் பாதி பத்து லட்சம் பொண்ணுப்பா பரசாட்டுகிறேன். இருப்பினும் இறந்து போன இந்த உடல் மறுநாள் கழித்ததுமே நாற்றம் அடிக்குமே.
உண்மைதான், இறந்த உன் மகனை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகையால் இடுகாட்டில் ஒரு குடில் அமைத்து அத்த புனுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனை திரவங்கள் தூவிக்கொண்டே இருந்தால் நறுமண வாடையே வீசும். நான் சொல்வதை போல் செய், நன்மையே நடக்கும். எடுத்துச் செல்.
நம்பினால் கடவுள் இல்லை நான்கு மறை தீர்ப்பென்பார். இறைவனை நம்பியவர் இதுவரை கைவிட்டதில்லை. இவன் இறைவன் அருளால் பிறந்தவாயிற்றே. இறந்து கூட இந்த உடல் கற்பூர வாடகை. அன்பு நமது இல்லத்திலே வைத்திருந்தால் நம் நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
கேளுமா. ஆமாங்க,
இவனை சுடுகாட்டில் கொண்டு சென்று ஒரு குடிகளை அமைத்து திருமணம் நடக்கும் வரையில் அத்தரு புனுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய அனைத்து வார்த்தை அணிவிப்பார்.
உத்தரவு.
எடுத்துக்கொள் போகிறார்.
ஜகபகு புகழதி பெண்ணானே, ஜகபகு புகழதி பெண்ணானே, திருபயல் இந்த பதவி அடைந்தேனே.